தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது, நீங்கள் செல்வது வெற்றி உள்ள சபையா? வெளிப்படுத்தல் பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டிலே வாசிக்கிறோம். அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்திற்கு இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயங்கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடலருகே நிற்கதையும் கண்டேன் என்று சொல்லி வெளிப்படுத்தல் பதினஞ்சு ரெண்டிலே யோவான் கண்ட ஒரு தரிசனத்தை நாம் வாசித்தோம். இப்பொழுது இந்த பூமியிலே சபை போராடி கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ முழுவதும் விக்கிர ஆராதனைக்கு சார்ந்த நிலையில் எரியில் உள்ள உலகத்தை நாம் எதிர்கொண்டுள்ளோம். ஆனால் போராடி வெற்றி பெறுவது தான் விரைவில் வருகிறது. தெய்வ சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்பட வேண்டும் என்பது தேவ திட்டம். ரட்சிக்கப்ப ரட்சிக்கப்பட்டவர்களின் ராஜ்யத்தில் பரலோக பிரமாணத்தை தவிர வேறு பிரமாணம் இல்லை. அனைவரும் மகிழ்ச்சியோடு ஒரே குடும்பமாக துதியின் சோத்திரத்தின் உடைகளை அணிந்தவர்களாக காணப்படுவார்கள். அவ்வஸ்திரம் கிறிஸ்துவின் நீதியே என்று நாம் தியானிக்கிறோம். இயற்கை தம் மேலான அழகுடன் தேவனை துதித்து போற்றும். உலகம் பரலோக ஒளியால் நிறைந்திருக்கும். நிலவின் ஒளி சூரியன் ஒளி போன்றும், சூரிய ஒளி தற்போது உலகை விட ஏழு மடங்கு அதிகமானதாகவும் இருக்கும். மகிழ்ச்சி மேல் உருண்டோடும். அப்போது விடியற்காத்த நட்சத்திரங்கள் ஏகமாய் பாடி தேவ புத்திரர்கள் எல்லோரும் கம்பீரிப்பார்கள். இனி ஒரு பாவம் இராது, இனி மரணமில்லை என்று தேவனும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக விளம்புவார்கள். இவ்வுலகிலே கிறிஸ்துவுக்காக பாடு அணைப்பது பாக்கியம் என்றும் ஸ்லாக்கியம் என்றும் கருதி அவரோடு ஒத்துழைத்து வாழ்க்கையை நடத்தியவர்களுக்கு கொடுக்கப்படும் கிருபையின் வரவேற்பை நித்தியத்தின் வாசல் நின்று கேளுங்கள். தூதர்களோடு சேர்ந்து தங்கள் கிரீடங்களை மீட்பரின் பாதங்களில் வைத்து அவர்கள் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர்கள் வல்லமையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திராய் இருக்கிறார்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களும் உண்டாகும் என்று மகா சத்தமிட்டு துதித்தார்கள் என்று சொல்லி யோவான் பத்மதீவிலே வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டு பதிவிலே வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீட்கப்பட்டவர்கள் அங்கே இரட்சகரிடம் தங்களது வழிநடத்துதல்களைக் கண்டு வாழ்த்தினார். தேவனுக்கு ஒப்பானவைகளை மனிதர்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக மரித்த கிறிஸ்துவர்கள் ஒன்று சேர்ந்து துதித்தனர். போராட்டம் முடிந்தது. எல்லா உபத்திரமும் பாடுகளும் முடிவிற்கு வந்தன. தேவ சிங்காசனத்தை சூழ்ந்து மீட்கப்பட்டவர்கள் நிற்க ஜெயகீதம் பரலோகத்தை நிரப்பிற்று. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் பாத்திரராக இருக்கிறார், எங்களை தேவனுக்கென்று மீட்டு கொண்டார் என்று ஆனந்த கீதம் பாடினார்கள். யோபு பக்தன் சொல்கிறார், அவன் தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடு பார்க்கும்படி அவர் மேல் பிரியமாக்கி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனவே நீங்கள் நாளுமாக நீதியுள்ள ஒரு வெற்றியுள்ள சபையாக மாற வேண்டும். அங்கே வெற்றியுள்ள சபை பரலோகத்திலே சென்றடையும் போது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.